நியாய விலை கடைகளில் எல்லா குறைகளையும் போக்க சரியான எடையில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் வழங்குவதைப் போல் பொட்டலமாக தமிழ்நாட்டில் வழங்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாலசுப்பிரமணியன் திருவாரூரில் பேட்டியளித்துள்ளார்.
tiruvarur அருகே உள்ள தனியார் கூட்டரங்கில் tiruvarur மாவட்ட தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தின் அரங்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பொது விநியோக திட்டத்தில் உள்ள சீர்கேடுகளை களைய வலியுறுத்தி தீர்மானங்கள் நிறைவேற்றினர். இக்கூட்டத்தில் தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் கு. பாலசுப்பிரமணியன், tiruvarur மாவட்ட தலைவர் குணசீலன், மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சாகுல் ஹமீது, மாவட்ட செயலாளர் ஹரிஹரன், மாநில செயலாளர்கள் பாஸ்கரன், மகேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் வேலாயுதம் மற்றும் நிர்வாகிகள் சிவராஜ், வின்சென்ட், பாலு, குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இக்கூட்டத்தை தொடர்ந்து நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சிறப்பு தலைவர் கு. பாலசுப்பிரமணியன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது: செயல்படுத்தக்கூடிய திட்டங்களில் மிக சிறந்த திட்டம் பொது விநியோகம் திட்டம் ஆகும். இந்த திட்டத்தின் மூலம் 8 கோடி தமிழக மக்களுக்கு உணவு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய சிறந்த சேவை நடைபெற்று வருகிறது. இந்த திட்டத்தில் அண்மையில் தமிழக அரசு சரியான எடையில் மக்களுக்கு பொருட்கள் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நியாய விலை கடை தராசுகளில் ப்ளூடூத் இணைக்கப்பட்டு சரியான எடையில் பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இந்த திட்டத்தை வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயம் நியாய விலை கடைகளுக்கு வரும் பொருட்கள் சரியான எடையில் வருவதில்லை. எங்கள் சங்கம் நீண்ட நாட்களாக தெரிவித்து வருகிறோம். அதன் விளைவாக பொதுமக்களுக்கும் பயனாளிகளுக்கும் தேவையற்ற சிக்கலும் சிரமங்களும் உருவாகி இருக்கின்றன. எனவே ப்ளூடூத் இணைத்து மக்களுக்கு பொருட்கள் கொடுப்பதைப் போல நியாய விலை கடைகளுக்கு ப்ளூடூத் இணைத்து கடையில் எடை போட்டு பொருட்கள் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். இதை செய்யாமல் இந்த திட்டத்தை தொடர்ந்தால் தமிழக அரசிற்கு கெட்ட பெயர், பணியாளர்கள் மக்கள் மத்தியில் பெறக்கூடிய மோசமான சூழ்நிலை உருவாகும். ஒட்டுமொத்தமாக எல்லா குறைகளையும் போக்க சரியான எடையில் பொட்டலங்களாக சத்தீஸ்கர் மாநிலத்தில் வழங்குவதைப் போல தமிழகத்தில் வழங்க வேண்டும். உடனடியாக பொட்டலங்களாக சரியான எடையில் தரமான பொருட்களை வழங்க வேண்டும் என்பது முக்கியமான கோரிக்கையாகும். இந்த திட்டம் சீராக நடைபெறுவதற்கு பல துறை நிர்வாகம் இருப்பதை மாற்றி ஒரே துறை நிர்வாகமாக வேண்டும். தனித்துறையாக இருந்தால்தான் நிர்வாகம் சீரடையும் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்து பணியாளர்களுக்கும் ATM மூலம் ஊதியம் பெற நல்ல சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் தலையிட்டு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என தெரிவித்தார்.
நியாய விலை கடைகளுக்கும் ப்ளூடூத்தை இணைத்து கடையிலேயே எடையிட்டு பொருள்களை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். இதை செய்யாமல் இந்த திட்டத்தை தொடர்ந்தால் தமிழக அரசு வீணான கெட்ட பெயரை பணியாளர்கள் மத்தியிலும் கோடிக்கணக்கான மக்கள் மத்தியிலும் பெறக்கூடிய மோசமான சூழ்நிலை உருவாகிவிடும். ஒட்டுமொத்தமாக இதில் உள்ள எல்லா குறைகளையும் போக்குவதற்கு சரியான எடையில் பொட்டலங்களாக பொருள்களை சத்தீஸ்கர் மாநிலத்தில் வழங்குவது போல தமிழகத்தில் வழங்க வேண்டும் என்று கேட்டோம். உடனடியாக பொட்டலங்களாக சரியான எடையில் தரமான பொருட்களை வழங்க வேண்டும் என்பது மிக முக்கியமான கோரிக்கையாகும். அதற்கு பிறகு இந்த திட்டம் சீராக நடைபெறுவதற்கு பல துறை நிர்வாகம் என்பதை மாற்றி ஒரே துறை நிர்வாகமாக வேண்டும் என்று 2009 ஆண்டில் எங்களுடைய சங்கம் சொன்னது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 2001ஆம் ஆண்டு சொன்னார். ஆகவே தனித்துறையாக வந்தால்தான் நிர்வாகம் சீரடையும் என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைத்து பணியாளர்களுக்கும் ஏடிஎம் மூலம் ஊதியம் பெறக்கூடிய நல்ல சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். கு பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம்.